எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் doctor Radhalakshmi Senthil, senior paediatrician, Lotus speciality clinic, Thoraipakkam. இந்த வீடியோ இன்னைக்கு பண்ணுற மெயின் ரீசன் உங்கள் எல்லாருக்கும் கரண்ட் fever சுச்சுவேஷன் பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ பண்ணுறோம். நிறைய பேருக்கு fever இருக்குது இந்த டைமில். குழந்தைங்களாக இருக்கட்டும் இல்லை பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஃபீவரால் நிறைய தாக்கம் இருக்குது. இந்த பர்டிகுலர் சீசனில் ரெண்டு விதமான fever பார்க்குறோம். ஒன்று வைரல் flu. ஒரு சில வைரல் ஃப்ளூவுக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியுது. அந்த காரணம் முக்காவாசி இன்ஃப்ளூயன்சா வைரஸால் இருக்குது. ஒரு சில வைரல் ஃப்ளூவுக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியலை. ஒரு விதமான வைரஸ் இன்ஃபெக்ஷன் தாக்கலோட மக்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வகையான இன்ஃபெக்ஷன் பார்க்குறோம், அது dengue fever. இந்த வீடியோ பண்ண வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, fever வரும்போது நீங்கள் எப்போ வரி பண்ணணும், எப்போ உடனே ஹாஸ்பிட்டல் போகணும். நைட் ஆனாலும் சரி, பகலானாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் சரி, ஒர்க் டே ஆனாலும் சரி, உடனே உங்கள் குழந்தையோ இல்லை நீங்களோ எப்போ ஹாஸ்பிட்டல் போகணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறோம். ஸோ சாதாரணமாக ஒரு flu இன்ஃபெக்ஷன் குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து ஏழு நாளுக்கு இருக்கிறது சாத்தியம். அந்த அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் ஒரு சிலருக்கு ஜுரம் இருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு வெறும் உடம்பு வலி, இருமல், சளி, தொண்டை வலி, மூக்கடைப்பு, லூஸ் மோஷன், வாந்தி அந்த மாதிரி இருக்கலாம். எப்படி என்ன சிம்டம் இருந்தாலும் உங்களோட ஜென்ரல் வெல்பீயிங், உங்களோட உடல் ஆரோக்கியம், உங்களோட உடல் தெம்பு, உங்களோட உடல் புத்துணர்ச்சி, ஜுரம் இல்லாத சமயத்துல நல்லா இருந்தீங்க அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் நீங்க இந்த fever சரியாகிறதுக்காக வெயிட் பண்ணலாம். இருமலோ வாந்தியோ லூஸ் மோஷனோ இருந்தா சிம்டமேட்டிக்கான வைத்தியம் பண்ணிக்கலாம். அப்படின்னா வாந்தி இருந்தா வாந்தி மருந்து, லூஸ் மோஷன் அந்த மாதிரி இருந்தா ஒவ்வொரு தடவை லூஸ் மோஷன் ஆகும்போதும் நம்ம உடம்புல இருந்து எனர்ஜி வத்தி போகுது. அந்த எனர்ஜி நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். அப்படின்னா நல்லா சத்தா ஆகாரம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். உப்பு சம்பந்தப்பட்ட ஆகாரம் வந்து உடம்புல தண்ணி சத்தை ஈர்த்து வைக்கும். ஸோ வெளியில போற லூஸ் மோஷனும் தண்ணி சத்து. ஸோ உப்பு ஆகாரம் உடம்புல தண்ணி சத்தை ஈர்த்து வைக்கும்.
இருமல், சளி அந்த மாதிரி இருந்தா ரெகுலர் காஃப் கோல்டு மெடிசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த அஞ்சுல இருந்து ஏழு நாட்கள் இந்த வைரல் flu ஜுரத்தை கடந்துடலாம். அப்ப நீங்க எப்ப கவலைப்படணும்? இந்த மாதிரி இல்லாம ஒருத்தருக்கு ஜுரம் எப்பொழுதும் ஹையா இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நூத்தி ஒன்னு, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு அந்த மாதிரி குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கா கண்டினியூஸ் fever, மருந்து போட்டா மட்டும் அடங்கக்கூடிய ஃபீவரா இருந்தா ஒரு நாள் வெயிட் பண்ணலாம், மேக்சிமம் ரெண்டு நாள் வெயிட் பண்ணலாம். அதை மீறியும் உங்க fever இறங்காத பட்சத்துல கண்டிப்பா டாக்டர் போய் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம fever இல்லாத சமயத்தில் உங்கள் உடல்ல எந்தவித சோர்வும் இல்லாம இருக்கணும், ஓரளவுக்கு எனர்ஜி பெட்டரா இருக்கணும். ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் பழையபடி சூப்பரா இல்லைன்னா கூட ஓரளவுக்கு சாப்பிடக்கூடிய தன்மை இருக்கணும். அங்க இங்க நடந்து சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கணும். யூரின் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சுல இருந்து ஆறு தடவை ஒருத்தருக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா எந்தவித டேஞ்சரும் கிடையாது. அந்த வைரல் ஃபீவரால உங்களோட உடல் உறுப்புகள் எதுக்கும் மேஜர் டேமேஜ் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். இதே இது dengue fever அந்த மாதிரி இருக்கும்போது பயங்கர டயர்டு இருக்கும், ஹை fever இருக்கும். அந்த ஃபீவருமே என்ன மருந்து கொடுத்தாலும் அது அஞ்சு நாளைக்கு ஈஸியா தொடர்ச்சியா இருக்க தான் செய்யும். பிளட் டெஸ்ட் தேவையா அப்படின்னா நம்ம எப்படி இருக்கோன்றதை பொறுத்து தான் பிளட் டெஸ்ட் தேவை தேவையில்லைன்றதை முடிவு பண்ணணும். நம்ம ரொம்ப சோர்ந்து இருந்தாலோ, நம்ம fever எல்லா நேரமும் நூத்தி ரெண்டுலே இருந்தாலோ ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிறது யூஸ்ஃபுல் தான். இந்த viral fever ஆகட்டும் dengue ஃபீவருக்காகட்டும் எந்த ஒரு குறிப்பிட்டத்தக்க வைத்தியம் கிடையாது. சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட், ஜுரத்துக்கு ஜுர மருந்து, வாந்திக்கு வாந்தி மருந்து, இருமல் சளிக்கு சளி மருந்து, இது ஒண்டி தான் கொடுப்போம். ஆனா இந்த பர்டிகுலர் சீசன்ல இந்த கடந்த ஒரு நாலஞ்சு வாரமா நான் நிறைய பேஷண்ட்ஸ்ல பார்க்கக்கூடியது வித்தியாசமான ஒரு பிரசன்டேஷன் என்ன அப்படின்னா, fever நின்று பிள்ளை நல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கிற சமயத்துல அடுத்த நாள் விடிய காலையில குழந்தைங்களால கால் ஊனி நடக்க முடியல, பாதத்தை கீழே ந வைக்கவே முடியல, அந்த அளவுக்கு காலெல்லாம் ரொம்ப வீக்கா இருக்கு, வலியோட இருக்கு. இந்த பர்டிகுலர் ஃபீவர்ல தசை பாதிப்பு நிறைய பேருக்கு இருக்கு. தசை சம்பந்தப்பட்ட என்சைமை செக் பண்ணாலும் பயங்கரமாக அதிகரிப்பா காமிக்குது. இதுல என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இந்த தொந்தரவு ஒரு ரெண்டு நாளைக்கு தான் இருக்கு, மூணாவது நாள்ல அது அறவே சரியா போகுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல நல்ல ரெஸ்ட் எடுங்க.
பாராசிட்டமால் மருந்து ஜுரத்துக்கும் கேட்கும், வலிக்கும் கேட்கும். சத்தான ஆகாரத்தையும் நிறைய லிக்விடு. ஸோ எந்த ஒரு ஃபீவரா இருந்தாலும் லிக்விட் நிறைய சாப்பிடணும். குறைஞ்சபட்சம் ரெண்டு லிட்டர் லிக்விட் சாப்பிடணும். அடல்ட்டா இருந்தா மூணு லிட்டர் லிக்விட் சாப்பிடணும். எதனால அப்படின்னா உங்க சிஸ்டமை நல்லா ஃப்ளஷ் பண்ணும். உங்க கிட்னியும் உங்க லிவரும் ஆரோக்கியமா இந்த லிக்விட் வந்து ஃப்ளஷ் பண்ணி வச்சிருக்கும். ஸோ இந்த வைரல் ஃபீவரோட தாக்கம் கிட்னிக்கும் லிவருக்கும் போய் சேராத அளவுக்கு நம்மளால பாதுகாக்க முடியும். ஸோ எப்போ ஒருத்தருக்கு ரொம்ப ஹை fever இருக்கோ, தொடர்ச்சியா fever இருக்கோ, எப்போ உங்களோட ஜென்ரல் வெல்பீயிங் சரியில்லையோ, பர்சிஸ்டன்ட் வாமிட்டிங், பயங்கரமான சோர்வு, தயவுசெய்து வீட்டில இருந்து வெயிட் பண்ணாதீங்க. உடனே உங்க மருத்துவரை அணுகுங்க. நன்றி, வணக்கம்.